நான் வந்து தம்பா பிள்ளை பிரமேந்த் சரியா நான் வந்து தம்பா தம்பாப்பிள்ளை பிரமேந்திர ராஜா நான் சிவசேனா அங்கத்தவரும் இந்து பௌத்த சங்கத்தின் ஒரு ஒருங்கிணைப்பாளரும் இருக்கிறான் இது வந்து தையி டிவி யாத பண்ணிய கேட்டகளுக்கு தையி டிவி வியாபாரம் இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது இது அரசியல் மயமாக்காத அறுக்குதால் நாங்கள் ஒரு பெரிய இன்னல உருவாக்குறோம் நானும் பிறந்த பிறந்தனேன் செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குதுன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும் அதில் நாங்களும் இந்த ஆமியலை நான் பிடிச்சிருக்கிற காணியலை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது அது இந்த இதொரு இந்த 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 பிரச்சனையே நாங்கள் பெருசாக இதை விட இத்தனையோ நியாயமான விட இருக்குது எங்களோட இந்த மண்ணில் ஞாபக விட இருக்குது இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாம் கட்டி கட்டியிருக்கு சரி வளத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல் எறிகிறோம் அப்படி தேவையில்லை இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம் அரசியல் எந்தவித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் அது பூஞ்சோலை ஆக்குவோம் எங்களிடம் மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம் அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல கொழும்புலேருந்து வந்தீங்க எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு ஒவ்வொருத்தரும் இல்லை அந்த நேரம் பொள்ளக்குடி பிடிச்சோண்டு வேற கிலோ வாங்கோ வாங்கோ இல்லாமல் பொள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் இத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம் கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களை என் வாங்க கொண்டு போகிட்டு நடு ரோட்டில் விட போகிறாங்க நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே பாதிக்கப்பட்டனாங்க எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆடே பாதிக்கப்பட்டனாங்க நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் வழி தான் கிடக்கிறது எத்தனையோ வீடுகளெல்லாம் அழிஞ்சு எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போகாதீங்க உங்களோட அரசியலை பாவிக்காதீங்க நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதுவளவு இல்லை எங்கடா உலக பிரபலத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசியல் தலைவடி இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம் காண இயலாதன்றது இல்லை சமாதான முறையில் நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்திருக்கீங்களா என்ன பிரியோசனம் இருக்குது ஒன்றுமே இல்லை இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர் என்ன பிரியோசனம் இல்லை உண்டு இந்த ஒடுக்கு நாளில் தொழு துள்ள துள்ளி போட்டால் ஒரு ஒடுக்கு நாளில் கொண்டு வந்து போடுறார் ஒரு கிறிஸ்டியன உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வர கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரீங்க நம்மளுக்கு அங்கே ஓ ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியாக கொண்டு போனால் முதல்ல கிறிஸ்டியன் படுக்கனரைக்கு வரவேணுமண்டு இப்போ எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு தேவை ஹிந்து பௌத்தத்தை நாங்கள் உண்டாக நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும் இது எங்களால் இல்லை தெற்கில் உள்ள மக்கள் ஹிந்து ப ஒரு பௌத்த மக்களால் உங்களுக்கு இது தீர்வு தர இயலும் பௌத்த நாடு ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டில் ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்கள் எல்லாமே இருக்கிறாங்க எங்களோட ஒற்றுமையை குழைப்பாக இப்போ நாங்கள் இப்போதான் படிப்படியாக ஒற்றுமையாக ஆகிட்டு கொண்டு வரோம் இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்கே வந்து கலந்து வந்து அரசியல் ரீதியால் இங்கே பிரச்சனை ஏற்றினாத்தான் தமிழ் மக்களுக்கு விடுதியில் ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறான் அப்படி தேவையில்லை இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு விட்டு தாங்க எங்களோட செம்பாட்டில் ஒரு மில்லியன் ஒரு அரை ஏக்கரில் எடுக்கலாம் எத்தனை ஏக்கர் பிடிபாட்டுருக்கு ஒரு மில்லியன் எடுக்கலாம் ஒரு பெரிய ஒரு பூஞ்சோலி ஆக்குறதுக்கு எங்கள இது இருக்குது

இல்லை அதை நான் அதைத்தானே சொல்றேன் அந்த மக்களோட கதைப்போம் கதைக்கு இவர் இவங்கள பௌத்த துரோகிகளை எங்கோ எடுத்துவோம் இதெல்லாம் சும்மா வேலை இல்லை இப்போ நான் சொல்றேன் நைனாவது விகாமத்துறோம் இதே எல்லாேரையும் சேர்ந்து நாங்க ஒரு இங்கு நினைச்சு இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம் இங்க அரசியலை கொண்டு வராது இங்க ஐயா அந்த வெள்ள கொடி போட்டு இப்படித்தான் அந்த நடந்து ஐயா நூற்றி செஞ்ச எத்தனை பேர் வெள்ள வாங்க வாங்க ஒன்று அவசரம் விட்டுட்டு வெள்ளாண்டு கொண்டவங்கள எல்லாம் சரிதானே அப்போ வெள்ளக்கொடியை காட்டி கொண்டு நீங்கள் வாங்கோண்டு போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க எல்லாம் வெளிநாட்டில் ஓன இத்தனையோ கேம்பஸ் படிகளை செத்தாங்க ஒரே ஒரு ஆள் தப்பி வெளிநாட்டுக்கு ஓனது என்ன இது அரசியல் நீங்கள் அரசியல்காரர் வந்து பாருங்கள்

எங்களுக்கு தீர்வு சொ கட்டாயம் நாங்க ஆறு மாதத்துக்குள்ள அவங்க என்ன தேவையோ அதைத்தான் பூர்த்தி செய்வோம் உண்டு உடைக்கப்படலாம் இல்ல அது உடைக்கப்படாம இல்லலாம் அவங்ககிட்ட என்ன தீர்வு இல்ல சிவசேன அமைப்புதான் ஓ முடிவோம் முடிப்போம் பொங்கல அரசியல் தலைமையில நான் முடிச்சு விட்டுருவோம் இப்ப நான் ஐயா நான் எல்லா இடத்துலயும் கதைச்சிட்டேன் சரியா பௌத்த ஆக்கள்தான் கதைச்சிட்டோம் இதுங்களுக்கு தீர்க்கலாம் இது ஒரு சவால் தீர்க்கலாம் மட்டும் சொல்றேன்னு ஓ மாமா மா மா மாமா ஓ அதைத்தான் சொல்றேன் ஐயா ஆனா அரசியல் தலைவர்களுக்கு குழப்ப வேண்டாம் அவங்கள்ட்ட நாங்கள் செய்வோம் இது நாங்கள் இந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் தீர்வு செய்வோம் இது அடுத்த காலமே நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும்

எத்தனை நாங்கள் எங்களை தான் போயணும் கடைசியில் என்ன நடந்தது ஓரளவு தீர்வெண்டாலும் தாங்க உண்டு கேட்டும் போயிடலாதிக்கு அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க கடைசி நேரத்தில் புலிகள் சமாதானத்தை எங்களுக்கு சமாதானம் தான் தேவை எங்களுக்கு சண்டை தேவை இல்லை எங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு தையிட்டு பிரச்சனை தீர்க்கலாம் ஆறு மாசத்துக்குள்ள ஃபுல் சிட்டியம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான் சரிதானே ஃபுல் எல்லாம் எடுத்துட்டேன் நான் எனக்கு எல்லாமே தான்றது நான் அது கட்டாயம் தீர்க்கப்படும் ஆறு மாசத்துக்குள்ள நாங்கள் அது உடனே

அதுக்கு பிறகு வந்து கடந்த வருட காலமாக அதாவது புனர் நிர்மாணம் செய்து அவர்களுடைய கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வழிபாட்டு தலமாக மாறுகிறதுக்கு முன்னரே வெறும் கட்டுமானமாக இருக்கும் போதே வந்து எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு விட்டது வரும் கட்டுமானங்களை எடுத்து ஆட்டுவதில் எந்த விஷயங்களும் இல்லை அவர்கள் கிரியைகள் செய்து அங்க வந்து செய்தது அவர்கள் வழிபாடுகளை செய்ய வலிக்கின்றது வந்து போராட்டங்கள் நடந்தது பின் அதுவே இருந்து இந்தியாக்கு இந்த ஒன்றரை தான் நிலையில இந்தியாக்கு வந்து சொல்றது ஒரு ஆறு மாசம் தான்

அப்படி யோசிக்கிறாங்க இதுங்களுக்கு நல்ல ஒரு சகுனம் ஒன்று ஏற்பாடு இருக்குது கட்டாயம் நாங்கள் சிவனோட நாங்கள் வழிபடுறாங்க ஐயா நான் வேற இது இல்லை இல்லை சிவனை நாங்கள் நம்பி இருக்கிறாங்களே எங்களுக்கு கட்டாயம் எங்களை ஒரு கொடுக்கும் இதுக்கு நாங்கள் தேவையில்லாத விளக்கங்களை நாங்கள் கொடுத்து எங்களை முரண்பாடுகளை உருவாக்குறாங்க உங்களை முரண்பாடு உருவாக்குறேன்னா அது வேலை இல்லை எங்களுக்கு தேவை முரண்பாடு இல்லாமல் இது போகணும் தேவையில்லாம எங்களை தமிழ்நாட்டை பிரச்சனையில உருவாங்கி எங்களை நடு ஆற்றுல குரு செயல்பாடு ஏற்பட்டு கொண்டு சும்மா தேவையில்லாம மீன் மீன் பிரச்சனை காற்றால பிரச்சனை ஆஹ் கனிமமழ விட எல்லா விதத்திலும் தலையை ஓட்டி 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 எங்கள்கிட்ட இருப்புகளே கோலி புரிய ஆகிக்கிறாங்க பௌத்தர்களுக்கும் இசுக்களுக்கும் டவுன் மக்களுக்கு கூட புலகூட ஏற்படுத்துற வேலையே செய்து கொண்டு இருக்கணும் நாங்க மக்களோட மக்களுக்கு என்ன தேவையோ அதுகளை எல்லாம் நாங்க தீர்க்க அந்த காணி மக்களுக்கு மக்களுக்குதான் சென்றடையோம் சரிதானே ஏற்றுக்கொள்ளோம் பௌ பரவோட ஹிந்து

தேந்திரசி அவர்கள் அடிக்கல் நாட்டியிருந்த அக்காலத்துல வந்து மடாலயமாக அதாவது பௌத்த மடாலயமாக இருந்த ஒரு காணிகள்தான் குறை வந்து அடிக்கல் நாட்டியிருந்தவர் சவிந்திர சிவா அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து பிரியதோரு இடம் அதுதான் பூர்வீக இடமும் உறுதி உள்ள காணி தனியார் காணி அந்த காணியில தான் ஆக இங்க இடம் தெரியாமல் இடம் மாறி அடிக்கலாண்ட என்ற கதைக்கு இங்க இடம் இல்லை இங்க கை விஜய பாதாபாளையமாக இருந்த பொழுது இந்த கட்டுமானங்கள் நடைபெற்ற பொழுது அந்த பாதுகாப்பு பிரச்சனைக்குள்ளே வந்து ஒரு குறைப்பு கூட கூட்டத்துக்கு அதனால எதிர்பார்ப்பு பதிவு செய்ய முடியும் இப்படி நடக்குது அதை செய்ய ஒன் சோக்கியங்க தெரியாமல் இந்த போராட்டம் வந்து ஐயா ஐயா இப்ப நாங்கள் எங்களுக்கு இப்ப நாங்களும் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை எங்களுக்கு தையிட்டு பிரச்சனை முக்கால்வாசியும் முடிய வேணும் இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு அதை விட வேறொரு சூழ்நிலை இருக்க மாட்டா நாங்கள் கைய விடுறோம் இப்போ உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலையை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனைடா அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்கு தலையிடாமல் நாங்கள் ஒரு ஆன்மீக தீர்வு ஒன்று நாங்கள் இதால கட்டாயம் மக்களோட சேருவோம் அந்த இந்த பிரச்சனை அவை அடிக்கல் நாட்டதுக்கு இவளத்தினாலும் ஏழை அதன் இல்லை இப்போ எங்களுக்கு எழும் ஆனபடியோ இதை நாங்கள் தாண்டுவோம் நாங்கள் பாருங்க திருக்கேஸ்வரத்தில் வலை உடைக்க என்ன செய்தோம் ஒரு தீர்வு இல்லை இன்றைக்கு வரைக்கும் எதிர்ப்புக்கும் தபரணையில வந்து ஒரு காலி கோவில் உடைக்கப்பட்டு முன்னால பஸ் வந்து நிறுவப்பட்டு அவர்களுடைய உள்மீதி பிரகாரம் வந்து மிக சுருக்கப்பட்டு அந்த வந்து இரண்டுக்கு முன்னாடி எதிர்ப்புகள வந்து சிவசேனா வந்து

தேவையில் <wheelient>